இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நம்ம பார்த்தோம்னா எல்லாரும் பூத் கமிட்டி அமைக்கிறத பத்தி பேசுறாங்க எல்லா பக்கமும். இன்னைக்கு ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியும் பூத் கமிட்டி அமைப்பது இயல்பு, ஏன்னா ஆட்சியில இருந்திருக்காங்க பல ஆண்டு காலம். ஆனால் இன்னைக்கு அந்த இரண்டு கட்சிகளுக்கும் இணையாக சரிசமமாக சவால் விடக்கூடிய அளவு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து அறுபத்தி மூணாயிரம் பூத்துகளிலும் பூத் கமிட்டி அமைத்து கலெக்டரிடம் அதை ஒப்படைச்சு ஒப்புதல் ரசீது வாங்கிய ஒரே கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்றால் இந்த சிறந்த பணியை செய்த கழக நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு தான் அந்த வெற்றி போய் சேரும். ஏன்னா இன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல கலெக்டர்ஸும் கலெக்டர் ஆபீஸ்ல பணி புரிபவர்களும் பேசுறது நம்மளுக்கு தெரிய வருகிறது. என்னப்பா இந்த கட்சி தேமுதிக, கேப்டன் மறைஞ்சிட்டாரு இவ்வளவுதான் இந்த கட்சின்னு பேசினவங்க மத்தியில இன்னைக்கு திமுக அதிமுகவுக்கு சமமா அறுபத்தி மூணாயிரம் பூத்துலையும் பி எல் டூ வாங்கின ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்றால் இது சாதாரண கட்சி இல்லை, இது மக்கள் போற்றும் கட்சி, மக்கள் விரும்பும் கட்சி. மக்களை தலைவர் விரும்பினார், தலைவரை மக்கள் விரும்பும் ஒரு உன்னத கட்சி அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, நம்ம பார்க்காத அரசியல் இல்ல, வெற்றி இல்லை, தோல்வி இல்லை, துரோகம் இல்லை, சந்தோஷம் இல்லை, முதுகுல குத்துனது எல்லாத்தையும் பார்த்து கடந்து இருபது ஆண்டு காலம் முடிச்சு இருபத்தி ஓராவது ஆண்டுல அடி எடுத்து வச்சிருக்கோம். நமக்கு எதுவுமே இங்க புதுசு கிடையாது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த தேர்தல் தமிழ்நாட்டுல மிக முக்கிய தேர்தல். எல்லாத்தையும் கடந்து வந்த நம்ம இப்ப யார் தெரியுமா? தேமுதிக நிறை குடம். எந்த சலசலப்புகளுக்கும் தேமுதிக அசங்காது, அலையாது. இன்னைக்கு எவ்வளோ பேரு நீங்க பாக்குறீங்க என்னோட பிரஸ் மீட், யாரோட கூட்டணி, யாரோட கூட்டணி, யாரோட கூட்டணி. இதை எங்க முன்னாடி உட்கார்ந்து இருக்காங்க அன்பு சகோதரர்கள் பத்திரிகையாளர், அவங்களுக்கும் அதான் முதல் கேள்வி. ஏன்னா எல்லாமே நம்ம கடந்து வந்தாச்சு, இனிமே புதுசா ஏதாவது பார்க்க போறோமா? அதனால இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டன் எதற்கு ஆரம்பித்தாரோ இந்த தமிழ்நாட்டை இந்தியாவின் வல்லரசாக மாற்ற வேண்டும், வறுமை கோட்டிற்கு கீழ் மக்கள் இல்லை, லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு மகத்தான ஆட்சி, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, கஞ்சா போதை இல்லாம ஒரு தமிழ்நாடு, பெண்களுக்கு பாதுகாப்பு, வேலை வாய்ப்பு என்பதை உறுதி செய்யும் ஒரு தேர்தலாக தேமுதிக கூட்டணி அமைக்கும் அந்த கூட்டணி நிச்சயம் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் பயனளித்து தமிழகத்தை முன்னேற்றும் ஒரு கூட்டணியாக இருக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் உறுதியா சொல்றேன். ஒன்பதாம் தேதி கடலூர்ல நடக்கின்ற அந்த மாநாட்டில் அனைவரும் கலந்து கொண்டு பிரம்மாண்ட வெற்றியை தந்து அவருக்கு காட்டும் விசுவாசமாக நிரூபிக்கிறோம். அவர் கேப்டன் ஒருத்தர் தான், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கேப்டனை உருவாக்கி இருக்கார். லட்சக்கணக்கான லேடி கேப்டன்கள் நீங்க இருக்கீங்க. அதனால சொல்ற, ஒவ்வொரு கிராமத்துல இருந்தும் ஒவ்வொரு பூத் கிளைகளில் இருந்தும் நம்ம வண்டி வாகனம் புக் செய்து எல்லாரும் ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாட்டிற்கு பெண்கள் நமது சீருடையான மஞ்சள் சேலையும் ரெட்டு ரவிக்கையும் நமது கழக தொண்டர்கள் வேஷ்டியும் அந்த இந்த மாதிரி துண்டும் போட்டு எல்லாரும் வந்து அங்க சேரணும். உங்களை அன்பாக உபசரித்து உங்களுக்கு வேண்டியதை வழங்கி பத்திரமாக உங்களை ஊருக்கு கொண்டு சேர்க்குவது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கடமை என்பதை உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு மற்றவங்க எல்லாம் மாநாடு நடத்துறத பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் தமிழ்நாட்டிலே சிறந்த ஒரு கட்சி என்பதை ரெண்டாயிரத்தி ஐந்து இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் எந்த கட்சியும் நடத்தாத ஒரு புரட்சி மாநாடு கேப்டன் இருபத்தி எட்டு லட்சம் பேருக்கு அதிகமாக கூட்டி சரித்திர சாதனை புரிந்திருக்கிறார். அதற்கு பிறந்த நிறைய நாம் மாநாடு, சேலம், தர்மபுரி, அது மாதிரி நிறைய மாநாடுகள், அதே போல இளைஞரணி மகளிர் மாநாடுகள் என்று எத்தனையோ நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாநாடுகளுக்கெல்லாம் இணையாக சிம்ம சொப்பனமாக இந்த மாநாடும் அமையணும். நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன். எல்லாரும் வருவீங்களே? அந்த மாநாடு உங்க மாநாடு, அந்த வெற்றி உங்கள் வெற்றி, அந்த வெற்றி தலைவர் அவர்களுக்கு நாம் காட்டும் விசுவாசமாக அதை நிச்சயம் நாம் நிரூபிப்போம். அந்த மாநாட்டில் தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நாம் என்ன முடிவெடுக்கிறோம், அது நாட்டுக்கும் மக்களுக்கும் கழகத்துக்கும் பணியாற்றி சிறந்த முறையிலே நாம் வேலை செய்ய இருக்கிறோம் என்பதை அச்சாரமாக அந்த வெற்றி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வெற்றி என்பதை உங்ககிட்ட சொல்றேன். போடி நாயக்கனூர் அப்படின்னு சொன்னாலே இப்ப போட்டாங்களே ஏலக்காய் மாலை, அந்த ஏலக்காய் தான் இங்க ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி இலவம் பஞ்சு ரொம்ப இங்க ஃபேமஸ். இங்க எங்கு பார்த்தாலும் பச்சை பசேலுன்னு பசுமையினுடைய ரம்யமா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்பவுமே கேப்டனும் நானும் இந்த ஊர் பக்கம் வந்தா ரொம்ப ரசிப்போம். அந்த அளவு ஒரு இயற்கை சூழல் நிறைந்த ஒரு குளுமையான ஒரு கிளைமேட் கண்டிஷன் இருக்கிற ஒரு ஊர். தலைவருடைய திரைப்படம் எத்தனையோ ஷூட்டிங் இந்த போடி நாயக்கனூர்ல தேனி மாவட்டத்திலே நடந்திருக்கிறது. அது கேப்டன் பிரபாகரா இருக்கட்டும், நினைவே ஒரு சங்கீதமாக இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்த எத்தனையோ திரைப்படங்கள் ஷூட்டிங் வந்து இங்கதான் நாம நடத்தியிருக்கிறோம். அப்ப நீங்க தலைவரை பார்த்த அந்த நாட்கள் நிச்சயம் உங்க மனசுல இருக்கும் என்பதை இந்த நேரத்துல பகிர்ந்துக்கிறேன். நாம் நிச்சயம் இந்த முறை வெற்றி பெறுவோம். வெற்றி பெறும்போது போடி நாயக் சுற்றி உள்ள மக்களுக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி, வாக்குறுதிகள் மிக முக்கியம். அதுல சிலதை உங்ககிட்ட சொல்றேன். இந்த பகுதியில மாமர் மாம்பழ விவசாயிகள் நீண்ட நாள் கோரிக்கை மாம்பழ கூழ் தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்று. இதுவரைக்கும் அந்த சாத்தியம் இல்லை. நிச்சயமாக தொழிற்சாலை அமைத்து பதனிடும் கிடங்குகள் அமைத்து விவசாயிகளுக்கு உறுதுணையாக நமது கூட்டணி இருக்கும் என்று முதல் வாக்குறுதியை விவசாய மக்களுக்காக தெரிவித்துக் கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். அதே மாதிரி இங்க சுட்டு வட்டார பகுதியில மலைகளிலே கனிம வள சுரண்டல் மற்றும் ஓடைகளிலே மணல் திருட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு சமூக விரோத செயல்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் தடுத்து வருங்கால தமிழகத்திற்கு பலமான ஒரு தமிழ்நாட்டை நிச்சயம் நம்ம கூட்டணி அமைக்கும். மூணாறு தேசிய நெடுஞ்சாலை ஆமை வேகத்துல பணிகள் நடக்குது. ரயில்வே மேம்பால பணிகளை அமைத்து விரைவாக முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நிச்சயமாக மத்திய மாநில அரசுகள் துணையோடு மக்களுக்காக அந்த திட்டத்தை நாம் கொண்டு வருவோம்.